அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் பேசப்போவது ஜின்கள் மற்றும் ஷைத்தான்கள் நமது வீடுகளில் வசிக்கும் இடங்கள், அவை நமது குழந்தைகளை துன்புறுத்துவது மற்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எச்சரிக்கை செய்து பின்பற்றுமாறு கட்டளையிட்ட விஷயங்கள் பற்றியாகும். ஜின்களும் ஷைத்தான்களும் மனிதர்களை வழிகெடுக்கவும் அவர்களின் மத மற்றும் உலக வாழ்க்கையில் தீங்கு விளைவிக்கவும் முயற்சிக்கின்றன. அல்லாஹுவின் வணக்கத்திலிருந்து நம்மை தூரப்படுத்தி பாவங்களில் மூழ்கச் செய்து மரணம் வரை நம்மை நரகத்திற்கு இட்டுச் செல்ல விரும்புகின்றன. அல்லாஹு குரானில் கூறுகிறான், யார் ரஹ்மானின் நினைவிலிருந்து திரும்பிவிடுகிறாரோ அவருக்கு ஒரு ஷைத்தானை நாம் நியமிப்போம், அவன் அவருக்கு தோழனாக இருப்பான். அவர்கள் அவர்களை பாதையிலிருந்து தடுக்கின்றனர், ஆனாலும் அவர்கள் தாங்கள் வழியை கண்டறிந்ததாக நினைக்கின்றனர். அல் குரான் நாற்பத்து மூன்று முதல் முப்பத்தாறு மைனஸ் முப்பத்தேழு. ஜின்களும் ஷைத்தான்களும் மனிதர்களை துன்புறுத்தி நோய்களை உண்டாக்குகின்றன. இது ஒரு நபரின் உடலையோ குடும்பத்தையோ சொத்துக்களையோ பாதிக்கும் ஒரு சோதனையாகும். ஜின்களில் சில இரண்டு கால்களில் நடக்கின்றன, சில பாம்பு வடிவில் நகர்கின்றன, சில பூனைகள் அல்லது நாய்கள் வடிவில் வருகின்றன. அவை கருப்பு நிறத்தை விரும்புகின்றன. அவை நம்மை காண்கின்றன, ஆனால் நம்மால் அவற்றை காண முடியாது. அல்லாஹு குரானில் கூறுகிறான், நீ அவனை காண முடியாத இடத்திலிருந்து அவனும் அவனது கூட்டமும் உன்னை காண்கின்றன. அல் குரான் காலை ஏழு மணி இருபத்தேழு நிமிடங்கள். ஆனால் அல்லாஹுவின் பெயர் உச்சரிக்கப்பட்ட மூடிய கதவை ஜின்களால் திறக்க முடியாது. அல்லாஹுவின் பெயர் உச்சரிக்கப்பட்ட உணவையோ பானத்தையோ அவற்றால் எடுக்க முடியாது. நமது வீடுகளில் நுழையும் போது பிஸ்மில்லாஹ் என்று கூறினால் அவற்றால் நம்மை துன்புறுத்தவோ காணவோ முடியாது. நமது வீடுகளில் நாம் வசிக்கும் அறைகளும் படுக்கைகளும் உள்ளன. ஆனால் பயன்படுத்தப்படாத வெறுமையான இடங்களை ஷைத்தான் பயன்படுத்துகிறான். ஷைத்தானின் இருப்பு ஆபத்தானதல்ல. ஆனால் பயமுறுத்தும் ஒலிகள் அல்லது வீட்டில் அசாதாரணமான நகர்வுகள் கவனிக்கப்பட்டால் அதை கவனிக்க வேண்டும். ஷைத்தான்கள் பொதுவாக வெறுமையான இடங்களில் வசிக்கின்றன. ஆனால் யாரேனும் அந்த இடத்தில் வசிக்கத் தொடங்கி அல்லாஹுவின் பெயர் உச்சரிக்கப்பட்டால் ஷைத்தான் பொதுவாக அந்த இடத்தை விட்டு வெளியேறிவிடுகிறான். வீட்டில் வசிக்கத் தொடங்குவதற்கு முன் ருக்யா ஷரியாவை பயன்படுத்தி வீட்டை சுத்தப்படுத்தலாம். ஒரு அல்லது இரண்டு அல்லது மூன்று நாட்கள் ருக்யா ஓதுவது ஜின்களையும் ஷைத்தான்களையும் விரட்ட உதவும். ருக்யா ஷரியா ஆடியோவை பயன்படுத்தலாம் அல்லது நாமே குர்ஆன் வசனங்களை ஓதலாம். ஜின்கள் பாவங்கள் மற்றும் அசுத்தமான இடங்களை விரும்புகின்றன. உதாரணமாக கழிவறைகள், குப்பை மேடுகள், குப்பைத் தொட்டிகள் போன்றவை. ஜைத் பின் அர்கம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களால் பரிமாறப்பட்ட ஒரு ஹதீஸில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இந்த கழிவறைகள் ஜின்களின் இருப்புள்ள இடங்களாகும். யாரேனும் கழிவறையில் நுழையும் போது அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் குப்சீவல் கபாயிஸ் என்று கூற வேண்டும்.
நூல் சஹீஹ் புகாரி. கழிவறை ஒரு அசுத்தமான இடமாகும், அங்கு அல்லாஹுவின் பெயர் உச்சரிக்கப்படுவதில்லை. ஆனால் நுழைவதற்கு முன்பும் வெளியேறும்போதும் பிஸ்மில்லா என்று கூற வேண்டும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழிவறையில் இருக்கும்போது யாரேனும் சலாம் கூறினால் பதிலளிக்கவில்லை. ஏனெனில் அல்லாஹுவின் பெயரை அங்கு உச்சரிப்பது பொருத்தமல்ல. அல்லாஹுவுக்கு ஏற்றது சுத்தமும் அழகும், கழிவறை அசுத்தமான இடமாகும். ஒவ்வொரு முஸ்லிமும் கழிவறையின் கதவை மூடி நுழைவதற்கு முன் பிஸ்மில்லாஹ் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குப்சி வல் கஃபாயிஸ் என்று கூற வேண்டும். இடது காலால் நுழைந்து வலது காலால் வெளியேற வேண்டும். இது ஜின்களை வீட்டின் மற்ற அறைகளில் நுழைவதை தடுக்கும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இரவு ஆகும்போது கதவுகளை மூடி அல்லாஹுவின் பெயரை உச்சரிக்கவும், ஏனெனில் ஷைத்தான் மூடிய கதவை திறக்க மாட்டான். நூல் சஹீஹ் புகாரி. ஜின்கள் நெருப்பு பயன்படுத்தப்படும் இடங்களை, உதாரணமாக அடுப்பு உள்ள இடங்களை விரும்புகின்றன. எனவே உணவு தயாரிக்கும்போது பிஸ்மில்லாஹ் என்று கூறி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலவாத் கூற வேண்டும். இது ஷைத்தானை விரட்டி அவனது தீங்குகளிலிருந்து பாதுகாக்கும். வீடுகளில் சிலைகள் அல்லது படங்கள் வைக்கப்பட்ட இடங்களை ஷைத்தான் பயன்படுத்துகிறான். இவை நம்மை கண்காணிக்க ஷைத்தான் பயன்படுத்துகிறான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நாய் அல்லது படம் உள்ள வீட்டில் மலக்குகள் நுழைய மாட்டார்கள். நூல் சஹீஹ் புகாரி. எனவே சிலைகளை அழித்து படங்களை அகற்ற வேண்டும். இது மலக்குகளை வீட்டிற்கு ஈர்க்கவும் ஷைத்தானை விரட்டவும் ஷிர்கிலிருந்து பாதுகாக்கவும் செய்யும். அலி ரதியல்லாஹு அன்ஹு மேற்கோள் காட்டுகிறார், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு படத்தையும் விட்டு வைக்காதீர்கள், அதை அழிக்க வேண்டும். குப்பைகள், பழைய ஆடைகள், உணவு எச்சங்கள் வைக்கப்பட்ட இடங்களையும் ஜின்கள் விரும்புகின்றன. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் மேற்கோள் காட்டப்பட்டது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவு உண்ட பிறகு தமது மூன்று விரல்களை நக்கி கூறினார்கள், உனது உணவு தரையில் விழுந்தால் அதிலுள்ள அழுக்கை நீக்கி அதை உண்ணு, ஷைத்தானுக்கு விட்டு கொடுக்காதே. பாத்திரத்தை சுத்தப்படுத்துமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள். ஏனெனில் உனது உணவில் எந்த பகுதியில் ஆசீர்வாதம் இருக்கிறது என்பது உனக்கு தெரியாது. நூல் சஹீஹ் முஸ்லிம். கடைசியாக நாம் பிரார்த்திப்போம், அல்லாஹும்ம ஷைத்தான்களின் தூண்டுதல்களிலிருந்தும் அவர்கள் என்னை நெருங்குவதிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த தகவல்கள் அனைத்து முஸ்லிம்களுக்கும் பயனுள்ளதாக இருக்க இந்த வீடியோவை பகிர மறக்காதீர்கள். உங்கள் மதத்தை அறியுங்கள் சேனலில் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு.